வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வீட்டில் வந்து பணம் காசு சேரணும், பணப்புழக்கம் அதிகமாக ஆகணும். அதை வந்து நம்ம எப்படி சே பணப்புழக்கத்தை அதிகமாக வர வச்சுக்கலாம். பணம் காசு சேர்ந்ததுன்னா நம்மளுக்கு வந்து குடும்பம் வந்து ஓரளவுக்கு சுபிட்சமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து இப்போ ஒரு பொருள் வாங்கினா நம்ம பணம் இல்லாமல் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது, ஒரு பொருள் வாங்க முடியாது. பணம் காசு இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு மனுஷனாக மதிப்பாங்க இப்போ இருக்கிற கலியுகத்தில். அதனால் வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா இது வந்து பணம் வந்து அதிகமாக வந்து பெருகும். நான் சொல்கிற பொருளை வந்து செஞ்சு பீராவில் வச்சிங்கன்னா பணம் காசுலாம் சேரும். எப்படின்னா என்ன பண்ணுறீங்க, நாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சிங்க. நாய் உருவினா சென்னாய் உருவி. சென்னாய் உருவினா கொஞ்சம் ஒரு மாதிரி நீல கலரில் இருக்கிற மாரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அது மேலே இந்த அந்த செடி மேலே அது போல் செடியாக பார்த்து வச்சுக்கிங்க. அதை பார்த்து வச்சுட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு அதுக்கு முன்னாடியே அந்த செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுட்டு வந்துடுங்க. பௌர்ணமி வருது இல்லையா, அன்னைக்கு போயிட்டு பௌர்ணமி சாயந்தரம் கரெக்டாக ஆறு மணிக்கு அது இப்போ எடுக்கிற மாரி இருக்கணும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு போய் பௌர்ணமி முழு பௌர்ணமி நிலவு வருது இல்லையா, அப்போ அந்த டைமில் போயிட்டு அந்த செடியை வந்து அடியால் குத்தி வேரால் எடுத்துக்குங்க. வேரில் வந்து கத்தி இரும்புலாம் படக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து எட்டை குத்தி தூக்கிங்க. தூக்கி என்ன பண்ணுறீங்க, அதை வந்து லைட்டாக அதை எடுத்த உடனே என்ன பண்ணுறீங்க, கருங்கல்லில் கட் பண்ணி எடுத்துருங்க. கருங்கல்லில் அடித்து அந்த வேரை மட்டும் தனியாக எடுத்துக்குங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, அங்கேயே மஞ்சள் தண்ணி அலம்பிடு, மஞ்சள் தண்ணி எடுத்து போய் மஞ்சள் போட்டு தண்ணியில் போட்டு அந்த வேரை அலம்பி எடுத்துகிட்டு வந்துடுங்க வீட்டுக்கு. எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த நைட்லேயே செய்யணும் இதை. அது எப்படி செய்யணும்னா, மஞ்சள் தண்ணியில் அலம்பி எடுத்து அந்த வீட்டில் வைக்கிறீங்களா, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நல்ல தரமான ஏலக்காய் நம்மளுக்கு வேணும் கொஞ்சம். அது எப்படின்னா ஒரு மூணு ஏலக்காய் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து கிராம்பு நம்மளுக்கு தேவை. கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம்பு, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், இந்த நாய் உருவி வேர். இதை என்ன பண்ணுறீங்க, நாய் உருவி வேரை அழைச்சிட்டு எடுத்தாந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, இந்த வேரை என்ன பண்ணுறீங்க, இந்த ஒரு மாதிரி அந்த வேர் வந்து அப்படியே ஒரு மாதிரி கோணம் மணலமாக இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, மடக்கி ஒரு சுருட்டி அப்படியே ஒரு இந்த விரல் நீட்டுக்கு வச்சு அப்படியே நீட்டாக வச்சு மடக்கி சுருட்டி ஒரு நூலை போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுவும் கூட என்ன பண்ணுறீங்க, ஒரு மஞ்சள் துணி ஒன்று எடுத்துக்கங்க. மஞ்சள் கலரில் ஒரு நம்ம அந்த வேரை வச்சு கட்டுற அளவுக்கு இந்த ரெண்டு கை அகலத்தில் ஒரு மஞ்சள் துணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை வந்து கட்டி வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த நாய் உருவி செடி வேரை, அதை என்ன பண்ணுறீங்க, அந்த மஞ்சள் துணியில் வைங்க. வச்சுட்டு இந்த ஏலக்காவை அதில் போடுங்க. ஏலக்காவை போட்டு அந்த கிராம்பு இருக்குது இல்லையா, கிராம்பு அதில் போட்டுருங்க. மூணு கிராம்பு மூணு ஏலக்காய் அதில் போட்டுட்டு பச்சை கற்பூரம் அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா நும்முட்டி அப்படியே நல்லா அது அது மேலே போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த வேரில் வந்து ஒரே ஒரு சந்தனம், வழி சந்தனம் வச்சு பொட்டு வச்சுருங்க. சிகப்பு குங்குமத்தால் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த துணியை அப்படியே மடித்து என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் கலர் நூல் போட்டு நீட்டு வாரத்தில் சுற்றணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இப்படி மடித்து அந்த வேர் நீட்டு வாரத்தில் இருக்குது இல்லையா, அதுவும் கூட கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் வச்சு பச்சை கலப்பெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே மடித்து இந்த இது சுருட்டுற மாரி சுருட்டுங்க. சுருட்டி நீட்டு வாக்கில் சுருட்டி என்ன பண்ணுறீங்க, அப்படியே நூலை போட்டு சுற்றுங்க. சுற்றி என்ன பண்ணுறீங்க, அந்த நூல் கட்டணத்துக்கு மேலே ஒரு பொட்டு வைங்க. சந்தனம் வச்சு ஒரு சிகப்பு குங்குமம் வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சு நல்லா வேண்டிக்குங்க. நல்லா மனசார வேண்டிங்க. இப்போ இந்த இது இந்த வே இது வேரை வந்து நான் பீரோவில் வைக்க போகிறேன், எனக்கு வந்து பணம் காசு நல்லா சேரணும், வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும், எங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்கக்கூடாது, பணம் காசு சேர்ந்துக்கினே இருக்கணும், இருந்துக்கினே இருக்கணும், பணம் காசை வந்து வீண் விரயத்தை கொடுக்கக்கூடாது. நல்லா வேண்டிக்கங்க. உங்கள் பூஜை ரூமில் வச்சு உங்கள் பிடிச்ச சாமி எந்த சாமி இருக்குதோ அந்த சாமி நல்லா வேண்டிக்கங்க. வேண்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதை வச்சு ஒரு மூணு நாளைக்கு பூஜை பண்ணணும். மூணு நாளைக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து அப்படியே என்ன பண்ணுறீங்க, எடுத்து போய் பீராவில் வைங்க. எப்படி வைக்கிறீங்கன்னா, அந்த உள்ளே என்ன பண்ணுறீங்க, அந்த க பணம் காசுலாம் வைப்பீங்களா கல்லாப்பட்டி மாரி, அதை என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து உள்ளே எதனா பொருள் கிருள் இருந்ததுன்னா எடுத்துருங்க. எடுத்து வெளியே வச்சுட்டு மஞ்சள் தண்ணி இது மஞ்சள் போட்டு தண்ணியில் வந்து மஞ்சள் போட்டு எடுத்து ஒரு ஏனத்தில் வச்சுங்க. ஒரு துணியில் வந்து அந்த தண்ணியை தொட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த பீரா உள்ள பூரா தொடச்சிருங்க. எப்படின்னா உள்ளே வைக்க போகிறேன் இல்லையா அந்த பொருளை, அதனால் பீரா வந்து உள்ளே அந்த கல்லாப்பட்டி பணம் வைப்பீங்க இல்லையா, அதை நல்லா தொடச்சிருங்க. இந்த மஞ்சள் த தண்ணியெல்லாம் தொடச்சிருங்க. துணியை போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அது கீழே வந்து எதனா அந்த மஞ்சள் கலர் துணி இல்லை ஒரு பேப்பர் எதனா போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை வந்து அந்த முடிச்சை எடுத்து அது உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து வாசனையான திரவம், ஏன்னா ஒரு அந்த அர்த்தர் மாரி லிக்விடு மாரி இருக்குது இல்லையா, அர்த்தர் வாசனை திரவம், அது போல் எதனா இருந்தாலும் அந்த பீரா உள்ள நீங்கள் கீழே அந்த பேப்பரை போட்டு வைக்கிறீங்க பாருங்கள், அதில் தடவிக்கலாம், இல்லை துணியில் கூட தடவிக்கலாம். தடவிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கு அப்படியே என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூம்லேருந்து ஒரு கற்பூரம் ஆரத்தி எடுத்து போய் அந்த பீராவுக்கு காமிக்குங்க. அந்த கல்லா உங்களுக்கு உள்ளே போக முடியல, திவார்த்தனை பண்ண முடியல, எதிர்வாட்டம் காமிச்சிக்கிங்க. பீராவுக்கு எதிர்வாட்டம் காமிச்சிட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, வத்தியை வந்து வாசனையாக உள்ளே காட்டி விடுங்க. வத்தியை கொளுத்தி கூட உள்ளே அந்த கல்லாப்பட்டி உள்ளே காட்டிட்டு அப்படியே இழுத்து சாத்திடுங்க. சாத்திட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு நூறுரூபா இல்லை ஒரு இரநூறுபா காசு வர்ற காசு நம்ம கையில் இருக்கிற காசே அது உள்ளே வைங்க. இன்னும் ஒன்று அந்த முடிச்சு வச்சுக்கிறீங்க இல்லையா உள்ளே கட்டி, அதை வந்து எந்த நேரமும் எடுத்துலாம் பார்க்கக்கூடாது. இன்னும் ஒன்று தொட்டு கும்பிட்டுக்கலாம், கண்ணில் ஒத்திக்கலாம். நீங்கள் வந்து அதை கையால் எடுத்து பார்க்கக்கூடாது, அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கலாம். மீதி டைமில் வந்து பணம் காசு வைக்கும்போது வச்சு அதில் வந்து ஆனால் காசு இருந்துக்கினே இருக்கணும், எந்த நேரமும் பணம் வச்சுனே இருக்கணும். அப்படி எடுக்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா கொஞ்சம் காசை வச்சுட்டு மீதி காசை எடுக்கணும், ஃபுல்லாகவே எடுக்கக்கூடாது. அதுபோல் வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த காசை வச்சு வச்சு எடுங்க, பணம் காசு வந்து அதிகமாக சேரும். நல்லா உங்களுக்கு நீங்களே பார்க்கலாம் எப்படி பணம் சேருது, எப்படி காசுலாம் வந்து நம்மளுக்கு சேருதுன்னு நீங்களே உணரலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா பணத்தை வந்து அதிகமாக உருவாக்கி கொடுக்கும் இந்த முடிச்சு. நான் சொல்கிற மாரி செய்யணும். என்ன ஒன்று, இதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் எடுக்கணும். பௌர்ணமிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த வேரை போய் எடுக்கணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு எடுத்துன்னு வந்துடணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வேறு எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஆறு மணிக்கு போயிட்டு அதை எடுத்துன்னு வந்து அன்னைய நைட்டுக்கே உக்காந்து செஞ்சு அதை படைச்சி பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சு மூணு நாள் பூஜை பண்ணணும். மூணு நாள் பூஜை பண்ணதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமி நல்லா வேண்டிக்கங்க. வேண்டி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த சாமி எந்த சாமி நீங்கள் கும்பிட்றீங்களோ அதை வேண்டி என்ன பண்ணுறீங்க, பீராவில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலையை பார்க்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக காசு பணம் அப்படியே ஈர்த்து கொடுக்கும். பணத்தை நல்லா சேர்க்க ஆரம்பிக்கும். நல்ல பணம் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படிலாம் அது பணம் வருதுன்னு உங்களுக்கே கண்குளிர பார்க்கலாம். நீங்களே நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.